அண்ணன் வடிவேல் இருக்கார் இல்லையா, நேற்று அவர் ஒரு மேடையில பேசும்போது கிளிகளின்னு கிழிச்சு நார் நாரா அடிச்சு மானத்தை கப்பல்ல ஏத்தி விட்டுருக்காரு. அண்ணாமலையெல்லாம் நொட்டாங்கையில அடிச்சு ஓட விட்டுருக்காரு. இது அவன் ஊர்ரா, அவன் தான் வருவான், மேடை எங்க இருக்கு பள்ளம் எங்க இருக்குன்னு அவனுக்கு தான் தெரியும். நீ யாரா கேக்குறதுக்கு? ஆ நீ யாரு கேக்குறதுக்கு? அவனா அமெரிக்கால இருந்தா வந்தான்? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அடுத்தவனுடைய உழைப்புல ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டே இருக்கிறதா உங்க பொழப்பான்னு நான் கேட்கிறேன். நீங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட சாதி, பட்டியல் சாதி, நீங்கெல்லாம் எப்படியா எங்ககிட்ட வந்து பேசுறீங்க என்ற மனநிலை தான் மாரி செல்வராஜ குறி வைக்க காரணம் சொல்றேன். அத்திப்பட்டின்ற கிராமம் காணாம போச்சுன்னு சினிமால வந்துச்சுன்னா அந்த மாதிரி காணாம போச்சு. இருபது கிராமங்கள் அட்ரஸ் இல்ல, எந்த வழியில போறதுன்னு மீட்பு படைக்க தெரியலங்க. வணக்கம் தோழர்களே. கடந்த நாலு நாளாவே மாரி செல்வராஜ் அவர்களை வச்சு annamalai போன்ற அரசியல் சில்லறைகள், கோமாளிகள் பல உள்வேலை பார்த்துட்டு இருந்தானுங்க. விடாம வாய் வலிக்க பேசிட்டு இருந்தானுங்க. நாமெல்லாம் அட்டி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருந்தோம். அநேகமா இதை நம்ம ரெண்டாவது வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அண்ணன் வடிவேல் இருக்கார் இல்லையா, நேற்று அவர் ஒரு மேடையில பேசும்போது கிளிகளின்னு கிழிச்சு நார் நாரா அடிச்சு மானத்தை கப்பல்ல ஏத்தி விட்டுருக்காரு. அண்ணாமலையெல்லாம் நொட்டாங்கையில அடிச்சு ஓட விட்டுருக்காரு. அண்ணாமலையெல்லாம் கதற விட்டுருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். அப்படி ஒரு பேச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அண்ணன் வடிவேல் அவங்களுடைய பேச்சை நான் கேட்கிறேன். அடிச்சு நொறுக்கிட்டாரு. அவர் என்ன தெரியுமா கேட்டாரு? ஹே, இது அவன் ஊர்ரா, அவர் பாசையில இது அவன் ஊர்ரா, அவன் தான் வருவான், மேடை எங்க இருக்கு பள்ளம் எங்க இருக்குன்னு அவனுக்கு தான் தெரியும். நீ யாரா கேக்குறதுக்கு? ஆ நீ யாரு கேக்குறதுக்கு? அவனா அமெரிக்கால இருந்தா வந்தான், அவன் இந்த ஊருக்காரன்டா, கேட்பான்டா, போவான்டா, நிப்பான்டான் இருக்காரு. சரியான செருப்படிங்க வச்சு அண்ணாமலையெல்லாம் வந்து சதச்சு விட்டுருக்காரு. அண்ணாமலையெல்லாம் அவர் முன்னாடி நிக்க தகுதி இல்லாத ஒரு ஆளு, அது வேற விஷயம். ஒரு கலைஞனா நின்று அவர் இல்லாத அரசியல் மீம்ஸே இல்லை அப்படின்ற அளவுக்கு அவரெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு போன ஒரு கலைஞன். கடும் கோவத்துல நாலஞ்சு நாளா பொறுமையா இருந்துட்டு இன்னைக்கு மேடையில வெட்டிச்சு கதற விட்டாரு காவிகளை. அது என்ன அப்படின்னா, ஒரு பெரிய விஷயம் திரும்ப திரும்ப பேசப்பட்டுட்டே இருந்துச்சு. udhayanidhistalin போயிருக்கிறாரு, கூட mari selvaraj டைரக்டர் போயிருக்காரு. இதை பார்த்த உடனே இந்த சங்கி கும்பலுக்கு வயிறு புசு புசு புசுன்னு எரியுது. ஏன் சென்னை வெள்ளம்னா நாலாயிரம் கோடியை பேசிடலாம், ஏன் தண்ணி நிக்குதுன்னு பேசலாம், தண்ணி வடியவே இல்லைன்னு பேசலாம். ஆனா அந்த ஊர்ல அதெல்லாம் பேச முடியாதுல்ல. பூரா வாய்க்காலும் வயக்காடும் குளமும் ஏரியும் ஆறுமா தானே இருக்கிற ஊரு. திருநெல்வேலி தாமிரபரணின்னு வத்தாத ஆறு ஓடுற ஊர் இல்லையா, அங்க உட்காந்துட்டு நீ உருட்ட முடியாதுல்ல. அப்ப யோசிக்கிறப்ப இந்த ஆட்டுக்குட்டி என்ன யோசிக்குதுன்னா, வேற எப்படி உருட்டலாம். ஏன்னா அங்க ஒன்பது அமைச்சர்களை அனுப்பியாச்சு. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டும் பல செயலாளர்கள், உள்துறையில இருக்க ஐஏஎஸ் கலெக்டர்ஸ் எல்லாத்தையும் அனுப்பியாச்சு. ஏற்கனவே பக்கா பிளான் போட்டாச்சு. இருக்கிற எம்பியை பூரா அங்க அனுப்பியாச்சு. திமுக எம்பி பூரா அங்க களத்துல நிக்கிறாங்க. எம்எல்ஏ ஃபுல்லா களத்துல நிக்கிறாங்க. அங்க கார்பரேஷன் ஃபுல்லா களத்துல நிக்குது. மொத்த டீமா போய் நிக்கிறாங்க. இதுல அவங்க குற்றம் சொல்ல ஆள் கிடையாது. டெல்லிக்கு போறதுக்கு முன்னாடியே முதலமைச்சர் அங்க இருக்கிற ராஜ்நாத் சிங்கை பார்த்து எங்களுக்கு ஹெலிகாப்டர் அனுப்புங்க, எங்களுக்கு ரொம்ப மஸ்ட், எங்க மக்களுக்கு உணவு கொடுக்கறதுக்காக வேணும் அப்படின்னு லெட்டரை கொடுத்து அவர் கூட பேசிட்டு போன்ல பேசி ஏற்பாடு பண்ணி விட்டு போனாரு. இதுல கூச்ச நாச்சம் இல்லாம அந்த சங்கி பயல்களுக்கு ரெண்டு செய்தித்தாள் வச்சிருப்பானுங்கல்ல, அதுல சொல்றானுங்க அக்கா தமிழிசை தான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணாங்க, கிழிச்சாங்க. அப்புறம் அம்மா நிர்மலா சீதாராமன் தான் எல்லாத்தையும் நட்டமா நிக்க வச்சாங்க. உங்களுக்கெல்லாம் கூச்ச நாச்சமே இருக்காதா சங்கி பயல்களுக்கும் சங்கி ஆளுகளுக்கும்? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம அடுத்தவனுடைய உழைப்புல ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டே இருக்கிறதா உங்க பொழப்பான்னு நான் கேட்கிறேன். இந்த இடத்துல தாங்க மாரி செல்வராஜ் போய் நிக்கிறாரு. ஆஹா, நமக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிக்கிச்சு அப்படின்னு மாரி செல்வராஜ கப்புன்னு பிடிச்சுக்கிட்டாங்க. அவர் எதுக்கு அங்க போனாரு? ஏன்னா இப்பதானே மாமன்னன் படம் முடிஞ்சிச்சு, நல்ல வெற்றி அடைஞ்ச படம் இல்லையா, அதை புடிச்சுக்கிட்டு இப்ப ஏன் அங்க போனாரு? அவர் அங்கேயே போனாரு சொல்லுங்க. அப்ப டைரக்ட் பண்ண போனாரா? அப்ப படம் எடுக்க போனாங்களா? இந்த கதையை வச்சு இந்த மானகட்டத்தனத்துக்கு நம்மளும் நல்லா தாங்க அடிக்கிறோம் இந்த கும்பலை. மானகட்ட கும்பலுங்க. ஒண்ணு சொல் புத்தி இருக்கணும், சுய புத்தி இருக்கணுங்க. இதுகளுக்கு புத்தியே கிடையாதுங்க, எந்த புத்தியும் இல்லை. அதனால மாரி செல்வராஜ் மன உளைச்சலுக்கு உருவாக்கணும்னு இப்படி இப்படி இப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட சாதி, பட்டியல் சாதி, நீங்கெல்லாம் எப்படியா எங்ககிட்ட வந்து பேசுறீங்க என்ற மனநிலை தான் மாரி செல்வராஜ குறி வைக்க காரணம் சொன்னேன். இன்னைக்கு அதுதான் நடந்திருக்கு. நீ எல்லாம் ஈக்குவலா வந்து ஆபீசர்களோட பேசுற ஆ அப்படின்றதுதான் அவன் மனநிலை. அப்படி தாண்டா பேசுவோம். உங்க ஒன்னை விட எவனும் இங்க குறைச்சில்லடா. அறிவு இருக்கு, கலைப்படைப்பு இருக்கு, எங்க கிட்ட மிகப்பெரிய ஆயுதம் இங்க சினிமா இருக்கு, கலை இலக்கியங்கள் இருக்கு, அப்படி தாண்டா இருப்போம் அப்படின்னு சொன்னா எரியுதுங்க. ஏங்க வெக்கமே இல்லாம வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு விசாலு ஒரு வீடியோ எடுத்து போட்டுட்டு தன்னை பெரிய போராளியா காமிச்சுக்கிட்டாரு. தெருவுல போய் இறங்கி நிக்கிறாரு. அப்ப கேக்குறானுங்க, நான் அன்னைக்கே சொன்னேன், திருநெல்வேலி பக்கத்துல இருக்கிற புளியங்குளம் தாங்க அவர் சொந்த ஊரு அப்படின்னு. இவர் போறாரு, அப்பா கூட பேச ட்ரை பண்றாரு, கிடைக்கவே இல்லை. அப்பா கிட்ட சிக்னலே கிடைக்கல. ஒரு பெரிய பயம் வந்துருச்சு. இன்னும் பார்த்தா ஊர்ல இருக்கிற அத்தனை சின்ன பசங்களும் அண்ணே மாறி அண்ணே மாறி அண்ணே, நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஆளு கூட பேச முடியலண்ணே, என்னன்னே பண்றது என்னன்னே பேச, ஏன் இவருக்கு ஃபோன் பண்றாங்க சொல்லு? இவரும் ஒரு டைரக்டரா இருக்காரு, ஒரு நாலு பெரிய மனுஷங்களோட பழக்கம் இருக்கும், அவங்ககிட்ட சொல்லி நம்ம ஆளுகளை வேகமா போய் ரீச் ஆகுறதுக்கு ஏதாவது வழி செய்ய மாட்டாருன்னு தான் இவர் கால் பண்றாங்க. நம்ம அண்ணன் நம்ம ஊர்ல இருந்து போய் நிக்கிறாரு, நம்ம ஊர்ல இருந்து போய் ஜெயிச்சிருக்காரு, அவருக்கு நாலு பெரிய மனுஷங்களை தெரியும், அவர் ஏதாவது நம்ம ஊர் மக்களை காப்பாற்ற உதவி பண்ணுவாருன்னு தான் அத்தனை பேரும் தமிழ்நாட்டுல இருந்து அவர் கால் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் அவங்க அப்பா கூட பேச முடியலன்னே களத்துக்கு போயிட்டாரு. போய் நின்று போய் பார்த்தா வெள்ளக்காடுங்க, வெள்ளம் அப்படியே கடல் மாதிரி இருக்கு. அவங்க ஊர் இருந்த தடமே இல்லை, ஊர் இருந்த தடமே தெரியலங்க கண்ணுக்கு.
இத்தனைக்கும் அவங்க ஊரை சுத்தி சுத்தி வாழைத்தோட்டம். ஏன்னா அந்த ஊர் பக்கம் போயிருக்கேன், என் தங்கச்சி ஒருத்தி அந்த ஊர்ல இருக்கா, கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த ஊர் பக்கம் திருநெல்வேலி தாமிரபரணி கரையோரத்துல அவ மாமியார் வீடு. நான் ஒரு முறை போயிருக்கேன் அங்க தங்கச்சி நம்ம பங்காளி வீட்டுக்குள்ள போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். எனக்கு தெரியும், சுத்தி சுத்தி வாழை மரம் அந்த ஏரியா சுத்தி சுத்தி வாழை மரம் நல்லா நான் பார்த்துருக்கேன். நேந்திர வாழை போட்டிருக்கிற ஊரு, பெரிய பெரிய வாழை மரம், பனை மரம் மாதிரி நிக்குது. அந்த ஊரே அவ்வளோ அழகான ஊரு. அந்த ஊர் தண்ணிக்குள்ள காணாம போச்சுங்க. அத்திப்பட்டின்ற கிராமம் காணாம போச்சுன்னு சினிமால வந்துச்சு, அந்த மாதிரி காணாம போச்சு. இருபது கிராமங்கள் அட்ரஸ் இல்ல, எந்த வழியில போறதுன்னு மீட்பு படைக்க தெரியலங்க. அங்க போய் நின்னுக்கிட்டு, ஆத்தே நான் மட்டும் இல்லைங்க, என் ஊரே காணாம், எங்க அப்பாட்ட பேசுறது மட்டும் இல்லை, எங்க ஊர் ஊர் சனத்தவே காணாம், எங்க மாட்டிக்கிட்டு உசுருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்களோன்னு போய் களத்தில் நிக்கிறாரு அமைச்சரோட போய். சார் இங்க இருபது ஊரை காணாம், இந்த இருபது ஊர் எங்க போச்சு என்ன ஏது நிகார் தெரியல, உள்ள ஃபுல்லா வாழை மரம் இருக்கு, அதனால போட்ல போறது சேஃப் கிடையாது அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அந்த நிலத்தோடைய ஸ்கேப் இருக்குல்ல, லேண்ட்ஸ்கேப், அந்த நிலத்துடைய தன்மையை புரிய வச்சு கொஞ்சம் தண்ணி வத்தினோடனே வழியை காமிச்சு அந்த ஊர் மக்கள்லாம் கையிலேயே ஏத்தி கட்டிக்கிட்டு ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு மேல ரெண்டு மூணு மூட்டை முடிச்ச வச்சுக்கிட்டு பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை குழந்தை அத்தனை தூக்கிட்டு வந்து நிக்கிறாரு. இந்த வீடியோ பாருங்க, புரியும்.
கடவுள் கடவுள் நொட்டினாரு.
எங்க யாரும் பார்க்க ஆளே இல்ல. எங்களை யாருமே பார்க்கல. ரெண்டு நாளா கிடந்தோம்.
ஊர் ஃபுல்லா அழிஞ்சு கிடக்குமா, எந்த பக்கமும் வர முடியல. ஊர் வந்து வழியே எனக்கு தெரியல, சுத்தி கிடக்கு, அங்கிட்டு போக முடியாது, இங்கிட்டு போக முடியாது.
நேத்தாலாம் நாங்க எப்படி தவிச்சிட்டோம்.
புரியுதுங்களா உங்களுக்கு? நான் டைரக்டர்ப்பா, நான்லாம் அப்படிலாம் இல்லை, நான் அந்த ஊருக்காரன். நான் இறங்கி என் பொம்பளை பிள்ளைங்களை, என் அக்கா தங்கச்சியை, என் பெருசுகளை, சின்ன பொடுசுங்களெல்லாம் நான் காப்பாத்துற பொறுப்பு எனக்கு இருக்கு. மாரியனே அப்படின்னு என்னை நம்பி ஒருத்தன் வெளியூர்ல இருந்து ஃபோன் பண்றான் பாரு, அவனுக்கு நான் பொறுப்பா இருக்கணும், இது என் ஊரு அப்படின்னு இறங்கி நின்று அடிச்சு நாலு நாள் தண்ணிக்குள்ள கிடந்து ஊரு சனங்களை அப்புறம் காப்பாத்தி கரையேத்தி வச்சா இவனுக்கு வெக்கமே இல்லாம ஆளே இல்லாத தண்ணியே இல்லாத ஒரு ஏரியாக்குள்ள நடந்து அதை சூட்டு எடுத்து அதை ஷூட்டிங் பண்ணி அதை கொண்டு வந்து சமூக வலைத்தளத்துல பெரிய அறுத்து தள்ளின மாதிரியும் இருக்கிறதெல்லாம் புடுங்கி எரிஞ்ச மாதிரியும் அப்படி ஒரு போஸு, அப்படி ஒரு பாட்டு. கொஞ்சம் கூட மான ஈனோ வெக்கம் சூடு சொன்ன இருக்க வேணாம் அந்த கும்பலுக்கு. நேத்து சென்னையில ஒரு விழா, நிக்ஸாம் புயல்ல எக்கச்சக்கமான மரங்கள் விழுந்துருச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க. அப்படியே சுத்தி கரண்ட் வயரோட மொத்த மொத்தமா மரங்கள் விழுந்து கிடந்துச்சு. இந்த மரங்கள்லாம் அப்புறப்படுத்தியாச்சு. இப்போ சென்னைக்கு மரம் வேணும். ஐயாயிரம் மரக்கன்றுகளை நேற்று நட்டிருக்கிறார். அதற்கான விழால தான் அண்ணன் vadivelu கலந்துக்கிறாரு. கலந்துகிட்டவர் பல விஷயங்களை பேசிட்டு வர்றாரு. அதுல இதுவும் ஒண்ணு பேசுறாரு. அண்ணன் என்ன சொல்றாரு தெரியுங்களா? நானும் பாக்குறேங்க, நாலு நாளா விடாம பேசிக்கிருக்கானுங்க, அதுவும் விடாம இவரை பத்தி தான் பேசுறானுங்க. நானும் அடக்கி அடக்கி பாக்குறேன், முடியலைங்க. அது அவன் ஊரியா, திருநெல்வேலி அவன் ஊரு, அவன் இறங்கி போய் மக்களுக்காக செய்வான். ஏன்னா செய்யணும், அது அவன் வேலை. இப்ப என் ஊர்ல மழை வருது, என் ஊர்ல வெள்ளம்னா நான் வந்து வேட்டியை மடிச்சுக்கிட்டு உள்ள இறங்கி வேலை செய்யணும்யா, அதானே நியாயம் அப்படின்னு பாருங்க. இதெல்லாம் முக்கிக்கிட்டு அடிக்கிற மாதிரிங்க, முக்கிக்கிட்டு மூஞ்சிலே அடிக்கிற மாதிரி. ம் annamalai கேட்க ஆள் இல்லைன்னு அப்படியே ஆடிட்டு இருக்கிறது. வச்சு செஞ்சாப்பிள்ளைலாம் அண்ணே. அதுல அவர் ஒரு சின்ன விஷயம் சொன்னார். இங்க பாருங்க, நான் வெள்ளத்துல சிக்கிக்கிட்டு இருக்கேன், என் முன்னாடி ஒரு கொய்யா மரத்துல இருந்து ஒரு அணில் ஒரு சின்ன கொய்யா பழத்தை என் மேல போடுது. எனக்கு உணவா இருக்கு அந்த ஒரு கொய்யா பழம், எனக்கு உணவு. அப்போ ஆபத்தான நேரத்துல ஒரு சின்ன கொய்யா பழத்தை தட்டி விட்ட அணில் எனக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கு. அது மாதிரி தாங்க ஒவ்வொரு மனுஷனுடைய உதவியும். அவன் அமெரிக்கால இருந்து வந்தான், சும்மா ஏன் போன ஏன் போன ஏன் போனன்னு கேட்கிறேன். அவன் அமெரிக்கால இருந்து வந்தான், அவன் ஊருக்கு அவன் போறாயா, அதை ஏன் கேக்குறீங்க அப்படின்னு எகிரி அடிச்சிருக்கிறப்பல அண்ணன். நொந்து நூடுல்ஸா போச்சுங்க இந்த காவி கும்பல்லாம். உதயநிதி எதுக்கு போறாரு, உதயநிதி எதுக்கு போறாருன்னு கேக்குறாங்க. ஏயா உதயநிதி எதுக்குயா போறாரு? அவர் அமைச்சரியா. ஒரு அமைச்சர் என்ன பண்ணணும் தெரியுமா? மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நான் இருக்கேன் உங்க கூட, நான் உங்க கூட இருந்து வேலை பார்க்கறேன், உங்களை காப்பாத்துவேன் அப்படின்னு நம்பிக்கையை கொடுக்கணியா. அதுதானே அமைச்சருடைய வேலை, அதுக்கு தானே அவர் போயிருக்காரு. அப்புறம் ஒரு பத்திரிகைக்காரர் கேட்டிருக்காரு, சார் வேகமா வேலை நடக்கலன்னு சொல்றாங்களே சார் அப்படின்னு கேட்க உடனே உதயநிதி என்ன பதில் சொல்றாரு? ஏங்க வேகமா வேலை நடக்கலையா, நாங்கன்னா டூரிஸ்டா வந்திருக்கோம், சுத்தி பார்க்க வந்திருக்கோம், சுற்றுலா வந்திருக்கோமா, இறங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கோங்க அப்படின்னு பதிலடிக்கு பலர் பலர்னு கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதையே அண்ணே சொல்லி காமிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, களத்துல இறங்கி இத்தனை அமைச்சர்கள், இத்தனை கலெக்டர்கள், எம்எல்ஏக்கள், ஊர் மக்கள்னு அத்தனை பேரும் ஒத்துமையா ஒரு கடுமையான வெள்ளச்சூழல்ல வேலை பார்த்து மக்களை காப்பாத்துறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, எவ்வளவு மகிழ்ச்சியாவும் நம்பிக்கையாவும் இருக்குன்னு அண்ணே சொல்றாரு. பொறுத்து பொறுத்து பார்த்தாருங்க மாரி செல்வராஜ். ரொம்ப சிம்பிளா ஒரு வார்த்தை சொன்னாரு, என் கலையும் என்னுடைய கடமையும் என்ன நிரூபிக்கிறதுக்காக இல்லை, நீங்க யாருன்னு உங்களுக்கு நிரூபிக்கத்தான் அப்படின்னாரு. இது பல சங்கிகளுக்கு புரிஞ்சிருக்காது, பல தம்பிகளுக்கும் புரிஞ்சிருக்காது. அதுக்குள்ள என்ன அர்த்தம் தெரியுமா இருக்கு? நான் நல்லவன், நான் ஊர்க்காரன், நான் இவன், நான் அவன், அதெல்லாம் நிரூபிக்கிறது என் வேலை இல்லை, அதுக்காக நான் படம் எடுக்கல. நீ யார் தெரியுமா? இந்த ஊருக்குள்ள உன்னுடைய ஒரிஜினல் முகம் எப்படி இருக்கு தெரியுமா? உனக்கு புரிய வைக்கிறது தாங்க என்னுடைய கலையும் படைப்பும் கடமையும் என்று அடிச்சு ஓட விட்டுருக்காருங்க. அவரும் எத்தனை நாள் பொறுமையா உட்காந்துட்டு உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருப்பாரு, புரியுதா? இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன். இந்த பரியேறும் பெருமாள் படம் ஓடிட்டு இருக்கும்போது நல்ல சக்சஸ், தென் மாவட்டங்களே நல்லா ஓடுச்சு. இடைப்பட்ட சாதிக்காரங்கெல்லாம் ரொம்ப வெக்கப்பட்டு குற்ற உணர்வோடு சுய பரிசீலனை செய்யற அளவுக்கு அந்த படம் இருந்துச்சு. அந்த படத்தை பார்த்துட்டு எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்ல படம்ப்பா, நிறைய பேர் குற்ற உணர்வோட வந்து என்கிட்ட பேசினாங்கப்பா. ஏன்னா எங்க அம்மா ரிட்டையர்ட் டீச்சர். உடனே நான் உடனே மாரி செல்வராஜ் அவங்களுக்கு தோழருக்கு ஃபோனை போட்டு அம்மாட்ட கொடுத்தேன். அப்போ அம்மா சொன்னாங்கப்பா, நல்ல படம்ப்பா, வீரா வேஷம் வீர வசனம் அல்லது வீரா தீரமா செய்யறதை விட ஒரு சமூகத்தினுடைய மனசாட்சியில ஒரு குற்ற உணர்வை உருவாக்கி இருக்கீங்கப்பா. இந்த குற்ற உணர்வு அவங்கள யோசிக்க வைக்கும், அவங்க மனசுல வந்து கேள்விகளை உருவாக்கும், அதை சமூகத்தை மாத்தும்பா தம்பி. ரொம்ப நல்ல படம்ப்பா, அம்மா உங்களுக்கு வாழ்த்து சொல்றேன், நல்லா வருவீங்கப்பா என்று பேசினாங்க. நான் தான் அவருக்கு போனை போட்டு பேசியிருக்கேன். அப்போ ஒரு சாமானிய சமூகம், ஒரு அறிவு சமூகம் ரெண்டுமே கொண்டாடுகிற படத்தை அவர் எடுத்தாருன்னா என்ன அர்த்தம்? காலங்காலமா ஒரு இனத்தை அடிமைப்படுத்துற ஒருத்தனுக்கு குற்ற உணர்வு வருதுன்னா அந்த கலைப்படைப்பை கொடுத்தவரை புடிச்சு நோண்டி நொங்கெடுத்து அப்புறம் என்ன, அப்புறம் பட்டுன்னு ஒட்டாங்கையில அடிச்சா பல்லு பதினெட்டு உழுந்துக்கிட்டு ஐயோ குத்துதே கொடையுதேன்னு அலையுது annamalai. அரசியல் பண்ணலாங்க, ஆனா ஒன்ன போல சில்லற அரசியல்லாம் பண்ணக்கூடாது. இது ரொம்ப கேவலமான அரசியல்.